எப்படி இருந்தா லைஃப் அப்படியே தூக்கிட்டு போய் டாப்ல உட்கார வச்சேன். அவளை பார்க்கணும்டா நீங்க. அப்படியே சத்தியமா காண்டாயிடுவீங்க. இந்தாடா செல் நம்பர், நீங்க வேணா ஃபோன் பண்ணி சொல்லணும். வாசு உங்களை உயிர் பேரா லவ் பண்றான், ரூம் எல்லாம் உங்க பேர் தான் எழுதி வச்சிருக்கான். அப்புறம் நீங்க இல்லைன்னா அவன் செத்துருவான், அவன் ஹார்ட் உங்களுக்காக தான் துடிக்குது, அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லுங்கடா. நீங்களும் அவனை லவ் பண்றீங்களான்னு பட்டுன்னு கேட்டுருங்கடா. இல்லைன்னு தான் சொல்லுவா. Yes yes I love him I love him அப்படின்னு சொல்ற வரைக்கும் விடாதீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்டா, நீங்க ஃபோன் பண்ணது எனக்கே தெரியாது.
எங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நீ எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா?
இல்லடா, நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்ல. நீங்க பேசிட்டே இருங்க, நான் பக்கத்துல இருந்து காயின் போட்டுட்டே இருக்கேன்.